Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்த சாரீஸ் எல்லாம் தான் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிகிட்டு இருந்தார். ஆனால் அது வந்து டாபிக் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக வந்து அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னாலும் என்கிட்ட இருக்கிற சாரீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து எல்லாமே சென்ட் பண்ணுறேன். அதில் எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம வீட்டில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லேடிஸ் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைப்பாங்க. ஆனால் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஒரு குறைவான ஒரு முதலீடு இருந்தாலே வந்து போதும், அதை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து என்னோடய ஸ்டிச்சிங் ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணலாம், ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னொரு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்தது தான். ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நமக்கு எப்பயுமே அந்த எண்ணமே வந்து இருக்கவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக டிலே ஆனாலும் பரவாயில்லை, நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கட்டும். ஆனால் உடனே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்க வேணாம். அதுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு saree business பண்ணணுன்னா எவ்வளோ முதலீடு வந்து அதில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் வந்து சாரீஸ் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 5000 அந்த மாதிரியாவது பண்ணுங்கள். இல்லை ஒரு 3000, அது ரொம்ப கம்மி கம்மி அப்படின்னா ஒரு 3000 அந்த ரேஞ்சுக்கு வந்து பண்ணுங்கள். இப்போ எந்தெந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறத நான் எனக்கு வந்து நான் ஒரு 2-3 வீக்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகளில் பார்த்துருக்கேன். பார்த்ததை அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து நிறைய கடைகளில் நிறைய வீடியோஸில் இந்த ரேட்டுக்கு தரோம் அந்த ரேட்டுக்கு தரோம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க, ரொம்பவும் கம்மியான ரேட்டுக்கு. ஆனால் வந்து அந்த சாரீஸ் எல்லாமே அங்கே போய் நம்ம வந்து கேட்குறப்ப அது வந்து டேமேஜ் பீஸு, அதில் வந்து டேமேஜ் வரும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது வெறும் வீடியோக்காக மட்டும்தான் அப்படி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்த்து போனாலுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிடக்கூடாது. உங்களுக்கு ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் நீங்கள் வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அந்த துணி ரொம்ப மெல்லிஸாக இருக்கா, இல்லை கொஞ்சம் மொத்தமாக இருக்கா, லைட் வெயிட்டாக இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கணும். அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப விலை அதிகத்துலேயும் வாங்குங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் கொடுக்குற காசுக்கு அந்த துணி வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து எடுத்தோடனே வந்து சூரத்தாக போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது.
நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். அங்கெல்லாம் மினிமம் பர்ச்சேஸ் பார்த்திங்க அப்படின்னா 30,000க்கு மேலே தான் சொல்கிறாங்க. 30,000 ஸ்டார்டிங்குன்னு. நம்ம போயிட்டு வர செலவு ப்ளஸ் அதோடு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டில் நமக்கு போடுற செலவு, இது எல்லாமே வந்து நமக்கு எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட 40 பக்கம் வந்துடும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஈரோட்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எளம்பிள்ளையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எளம்பிள்ளையிலையும் ஹோல்சேல் கடைங்க நிறைய கடைங்க இருக்குது. அங்கே இருக்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் போடுறாங்க. போடுறப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ஃபேப்ரிக்கையும் நல்லா தொட்டு பார்த்து அது வந்து நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணாலும் சாரீஸ் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்தோடனே எல்லா ட்ரெஸ்ஸஸுமே நைட்டி ஆகட்டும், சாரீஸ் ஆகட்டும், பட்டு சாரீ ஆகட்டும், நம்ம வெறும் தண்ணியில் தான் முதல்ல வந்து அதை வாஷ் பண்ணணும். அதில் டிட்டர்ஜென்ட்டு வந்து யூஸ் பண்ணவே வந்து கூடாது. ட்ரை வாஷ் மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எல்லாத்துலேயுமே. ஃபஸ்ட்டு நம்ம வெறும் தண்ணியில் துவைக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப பரவாயில்லை. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்கி வந்து நம்ம கொடுக்கவே கூடாது. இப்போ நீங்கள் வந்து பூனம் சாரீ அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற ஏரியாவில் பூனம் சாரீ அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நினச்சது அதுதான். நம்ம வந்து அதிகமாக பட்டு சாரீஸ் எல்லாமே யாரும் எடுக்கிறது கிடையாது, லைக் பண்ணுறதில்ல. ஆனால் பூனம் சாரீஸ் அப்படின்னா டெய்லி வேர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுக்காக பார்த்தா தான் வந்து ஒவ்வொரு கடைங்களும் நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 75 ருபீஸ்க்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கடைங்களில் ஈரோட்டில் நமக்கு வந்து நல்ல, நான் வந்து அந்த கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஆனால் விசிட் மட்டும்தான் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், இன்னும் வந்து வாங்கலை. வாங்குறப்ப கண்டிப்பாக அந்த எந்த கடை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து 75 ருபீஸ்க்கு அங்கே வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது, எந்த விதமான டேமேஜுமே வந்து கிடையவே கிடையாது. அங்கே நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வந்து தாராளமாக நம்ம 150 வச்சு வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா 150க்கு கொடுக்கறதா அந்த சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல்சேல் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும், இவ்வளோ ரூபாய்க்கு ஆகுது அப்படின்னு. ஏன்னா ரீட்டைல் ஷாப்னா தான் 1 2 நம்மளால் எடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸோடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 130 ரூபாய் ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து 130னா ஒரு 100 ரூபாய் வச்சு 230 ரூபாய்க்கு கொடுக்கலாம். நீங்கள் 100 ரூபாய் சொல்லுங்கள் கஸ்டமர்கிட்ட, அதுலேயும் வந்து கம்மி பண்ணி ஒரு இல்லை நீங்கள் இப்போ தான் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு 50 ரூபாய் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சாரீக்கு 50 ரூபா வச்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு 80 ரூபாய் இருந்தால் போதும். நம்மளோட ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 130 ரூபாய்க்கு வாங்குற சாரீ நமக்கு ரீட்டைலில் எடுக்கிறப்ப 230 ரூபாய் 250 ரூபாய் அந்த மாதிரி வந்து வரும். நீங்கள் வந்து தாராளமாக அந்த மாதிரி எடுத்து சாரீஸ் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து சாரீஸை எடுக்கிறப்ப உங்களுக்கு கஸ்டமர்ஸும் வந்து அதிகமாவாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு சாரீஸுமே வந்து பார்த்து பார்த்து தான் எடுக்கணும். இப்படி ஆர்டர் போட்டு கொரியரில் வந்துடுது அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் ஒவ்வொரு மெட்டீரியலையும் பார்த்து ஒவ்வொன்றையும் சூஸ் பண்ணி, அதுவும் இல்லாமல் அவங்கள்ட்ட வந்து இப்போ என்கிட்டே நான் உங்கள்கிட்ட வாங்குகிற இந்த saree வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஓடலை, நின்றுச்சு அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து இப்போ ட்ரெண்டிங் மாடல் இருக்கிற சாரீஸ் வந்து மாற்றி கொடுப்பீங்களா அப்படிங்கிறதையும் வந்து கேட்டுக்கோங்க. அந்த மாதிரியெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நம்மளோட சேனலில் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ப்ளஸ் அதோட வந்து எனக்கு வீடியோ கொடுத்தாங்க அப்படின்னா நான் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. கேட்டால் யாருமே வந்து கொடுக்கவே இல்லை. சரி ஓகே, நம்மளுக்கு யூடியூப்லேயாவது போடலாம், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இளம்பிள்ளையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தது, கேவிபி டெக்ஸ் அவங்களோட சாரீஸு. அவங்க எல்லாமே வந்து அது ஓன் மேனுஃபேக்சரிங் தான். நிறையா விதம் வந்து இருக்குது. இப்போ ஒரு கடை அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கடையில் ஒரு பொருள் கம்மி விலையிலையும் ஒரு பொருள் அதிக விலையிலையும் அந்த மாதிரி வந்து இருக்கும். நம்ம தான் வந்து அந்த பொருள் வந்து எந்த இடத்துல கம்மி விலையில கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்து அந்த இதை மட்டும் நம்ம வந்து வாங்கிக்கணும். இன்னொரு கடையில் இன்னொரு பொருள் கம்மி விலையில கிடைக்கும், அந்த கடையை தேடி பார்த்து அந்த பொருளை நம்ம அங்கே பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ நைட்டி அப்படின்னா நைட்டிக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்கும். அங்கே வந்து நிறைய கடைங்க இருக்கும். அதில் எது வந்து கம்மின்னு பார்த்து அங்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட துணியை விட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும். அந்த சாரி அமௌண்ட்டை விட குவாலிட்டி நல்லா இருக்கணும். அந்த குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் நம்மக்கிட்ட திருப்பி திருப்பி வந்து கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு டைலர் அப்படிங்கிறதுனால மெயினாக நான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த துணியோட குவாலிட்டி நல்லா இருக்கணும். நமக்கு ரொம்ப நாளைக்கு அது லைஃப் வரணும், எந்த ஒரு கரெக்ஷனுமே அதில் வந்து வரக்கூடாது. கொஞ்சம் வந்து வெளுத்து போகிற மாதிரி அந்த ஒரு டைம் ரெண்டு டைம் வாஷ் பண்ணாலே வந்து சாயம் போகிற மாதிரி இருக்கிறது. அப்புறம் சாரீஸுன்னு எடுத்துக்கிட்டால் ப்ளவுஸ் பற்றாமல் போயிடுது ஒரு சிலருக்கு எல்லாமே. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸும் உங்களுக்கு 1 மீட்டர் வந்து வந்துடுது. அதுக்கு மேலே 5.75 மீட்டர் வந்து சாரீ வந்து வந்துடுது. எவ்வளோ எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் நம்ம வந்து தாராளமாக வந்து வேர் பண்ணிக்க முடியும். ஒரு சிலரெல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அதில் வந்து ப்ளவுஸும் கம்மியாக தான் கொடுக்குறாங்க, சாரியும் நமக்கு வந்து பத்தாமல் போயிடும்.
அப்படி இருக்கிறதும் வந்து நிறைய இருக்குது. நம்ம தான் வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி நம்ம வந்து பார்த்து வாங்கணும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வாங்கிடக்கூடாது. நிறையா கடைங்களை வந்து பார்க்கணும், சர்ச் பண்ணணும். அதில் எது நமக்கு எங்கே பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிஸ்னஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்தோடனே வந்து போனோடனே அவசரப்பட்டு அங்கே இங்கேயும் பார்த்தோன்னே பார்த்த கடையிலே வந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு தான் வந்து அது லாஸ். அது நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கண்டினியூவாக என்னால் பேசவும் முடியல. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நானும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்குறேன், அதையும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் எதுவுமே உங்களை கம்பல் பண்ணலை. எது பிடிச்சிருக்கோ அந்த இடத்த நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில கடைகளில் ரேட் மென்ஷன் பண்ணாததுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதை ஹோல்சேலாகவும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலாகவும் பண்ணுறாங்க, ஆன்லைன் பிஸ்னஸ்லேயும் அவங்கள்ட்ட வாங்கிட்டு போய் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அது கொஞ்சம் அவங்களோட தொழில் பாதிப்படையும் அப்படிங்கிறதுக்காக தான் ரேட் வந்து மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி பார்க்குறவங்களா இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த சாரீஸில் உங்களுக்கு ஏதாவது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட ஃபுல் டீட்டெயிலும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லோட இந்த இதோட வந்து ஃபுல் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் லைவில் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Okay friends.